வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது அதிமுக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வைகாசி மாதத்தில் வரக்கூடிய விசாகம் நட்சத்திரத்தினுடைய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே அனைவரும் இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி விசாகம் தினத்தன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வைகாசி விசாகம் பற்றிய முழு விளக்கம். விஸ்வாவசு தமிழ் வருஷம் வைகாசி மாதம் 26/02/5126 நாள் 09/06/2025 திங்கட்கிழமை. அன்றைய தினம் வைகாசி விசாகம். இந்த வைகாசி விசாகம் நன்னாளில் நாம் அனைவரும் எதையெல்லாம் நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. முதலாவதாக, இந்த வைகாசி விசாகம் நட்சத்திரம் அவ்வளவு என்ன முக்கியமான இருக்கிறது என்று பார்த்தோமேயானால், சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருக்கு சுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமான் அவதாரம் எடுத்த நாள். இந்த வைகாசி விசாகத்தெல்லாம் அவர் அவதாரம் எடுக்கிறார் குழந்தையா. அதாவது கார்த்திகை மாதத்தில் அக்னி பிழம்பாக, அதாவது சாட்சா ஸ்ரீ பரமேஸ்வரி ஸ்ரீ பரமேஸ்வரருடைய ஆத்ம ஒளியினால் அந்த அக்னி பிண்டமானது உருவாகிறது. அதை நான் கார்த்திகேயன். ஏழாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த வைகாசி மாதத்தில் விசாகம் நட்சத்திரத்தில் அவர் வந்து அவதரிக்கிறார். அதனால தான் இப்போ கூட பார்த்தோம்னாக்கா சில பேருக்கு வந்து 7வது மாதம் 8வது மாதம்லாம் குழந்தை பிறந்துடும், குறையில பிறக்கிறதே அப்படிம்பா. ஆனால் தான் முருகப்பெருமானுக்கு பார்த்தேன்னா கோபமானது ஜாஸ்தி, அசுரர்களை எல்லாம் வதம் பண்ணுவார். இந்த வைகாசி விசாக நட்சத்திரத்தில் நாம் அனைவரும் நமது அருகாமையில் உள்ள சுப்பிரமணிய முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று, அதாவது அங்கு நாம் சென்றோமே ஆனால் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு எதையுமே நிச்சயமாக செய்யக்கூடாது. அனைத்து முருகப்பெருமான் கோவிலிலும் பால தண்டாயுதபாணி சன்னதி என்று ஒரு தனியாக இருக்கும். அவர்தான் பாலமுருகன். ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னா பாலமுருகன் சன்னதின்னு எழுதியிருப்பா. ஒரு சில கோவிலில் பார்த்தீங்கன்னாக்கா தண்டாயுதபாணின்னு எழுதியிருப்பா. தண்டாயுதபாணியும் ஒன்று தான், பாலமுருகனும் ஒன்று தான். அப்படி இருக்கக்கூடிய சுவாமிக்கு நாம் அனைவரும் அபிஷேகம் செய்து நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்துவிட்டு அவருடைய திருப்பாதங்களை சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து கொள்ள வேண்டும். மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வராய் முருகப்பெருமானுக்கு கண்டிப்பாக அர்ச்சனை அன்றைய தினம் செய்யாதீர்கள். பாலதண்டாயுதபாணிக்கு செய்தீர்களே ஆனால் வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமிக்கு செய்வதை காட்டிலும் பல மடங்கு, அதாவது இவருக்கு வந்து நம்ம செஞ்சோம்னாக்கா தம்பதியோடு இருக்கிற முருகப்பெருமானுக்கு செஞ்சோன்னா ஒரு 25% தான் நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் பாலதண்டாயுதபாணிக்கு செஞ்சேன்னா 100% உங்களுடைய பிரார்த்தனையானது நிறைவேறும். ஆனால் முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் வந்து விசாகம்தான், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் எல்லாரும் என்ன பண்ணுறா, தைப்பூசம்ன்றா, அப்புறம் கிருத்தியா நட்சத்திரன்றா. அந்தந்த நட்சத்திரம் வந்து அது எதற்காக அதை வந்து சிறப்பாக சொல்லப்பட்டது என்பதை சொல்ல வேண்டுமே தவிர அவர் அவதரித்த நாள் முருகப்பெருமானுக்கு உரிய நட்சத்திரம் என்று சொல்லுவது மிக மிக தவறு. முருகப்பெருமானுக்கு வந்து அவதரித்த நட்சத்திரம் ஒன்றே ஒன்று தான், விசாகம் மட்டும்தான்.
இவ்வாறு நாம் செய்தோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது சாட்சாத் வள்ளிதேவ சேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியேஸ்வர சுவாமி பால தண்டாயுத சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நம்மையும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த பாலதண்டாயுதபாணிக்கு செய்யறதுனால நம்ம குடும்பத்தில் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து ஆண் பிள்ளைகள் இருக்குது, சிறு குழந்தைகள். அந்த குழந்தைகளுக்கு நோய் நொடியானது அவ்வளவா வந்து பாதிக்காது. படிப்பானது ரொம்ப ரொம்ப பிரமாதமாக இருக்கும். உங்களோட குழந்தைகளுடைய படிப்பு பிரம்மாண்டமாக இருக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். சரி, எங்களுக்கு வந்து ஒரு வருஷம் கோவிலுக்கு போகக்கூடாது, எங்கள் வீட்டில் ஒரு அசௌகரியம் ஆகிப்போச்சு, இல்லை பங்காளிகள் யாரோ மரணித்து விட்டார்கள், எங்களை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா. அதெல்லாம் வந்து வேத சாஸ்திரத்தில் ஒரு பங்காளிகள் இறந்தால் 10 நாட்களுக்குத்தான் செல்லக்கூடாது. 11வது நாள்லேருந்து கோவிலுக்கு போகலாம். அதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்களுடைய தாயாரோ தகப்பனாரோ தவறிட்டா, தகப்பனார் தவறினார்னாக்க கர்மா செய்யக்கூடியவர் மட்டும் ஒரு வருடத்துக்கு செல்லக்கூடாது. அவருக்கு தம்பியோ யாராவது இருந்தால், தம்பிகள் இருந்தாக்க அவெல்லாம் தாராளமாக ஒரு மாதம் கழிச்சு கோவிலுக்கு போகலாம். ஆனால் அதே தாயார் மரணித்து இருக்கிறார் அப்படின்னாக்கா 6 மாதம் ஆனாலே போகிறோம்னு சொல்லியிருக்க தர்மசாஸ்திரத்தில். 6 மாதத்துலேயே நீங்கள் வந்து கோவிலுக்கு போகலாம். கோவிலுக்கு போகக்கூடாதுன்னு எந்த சாஸ்திரத்திலையும் சொல்லலை. ஆனால் என்ன சொல்லிருக்கு, அந்த கோவிலுக்கு நாம் சென்றோமே ஆனால் நம்மால் முடிந்தவரை புஷ்பத்தை வாங்கி கொடுக்கலாம், இல்லை அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம், இல்லை அன்னதானத்துக்கு உரிய பொருட்கள் எதையாவது வாங்கி கொடுக்கலாம். அர்ச்சனை செய்யப்படாது. நமது குடும்பத்தின் பெயரில் அர்ச்சனை செய்யப்படக்கூடாது. நாம் அபிஷேகம் செய்யக்கூடாது. அபிஷேகத்துக்கு பொருளை வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா காசு எதையாவது கொடுத்துடலாம், அவ்வளோதான். ஆனால் அந்த இடத்துல பேரெல்லாம் உங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு வருட காலத்துக்கு இருக்கக்கூடிய இந்த பலன், நீங்கள் செய்யக்கூடிய பலனானது உங்களே வந்து சேராது. யார் இறந்தார்களோ அவர்களே போய் சேரும். அந்த புண்ணிய கர்மாக்கள் அவளை போய் சேர்ந்துருமே தவிர உங்களை வந்து சேராது. இதை தான் சொல்லிருக்கு தர்மசாஸ்திரம்.
அதனால் எல்லாரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வைகாசி விசாகம் நன்னாளில் திங்கட்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை அனைவரும் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்தோ ததாஸ்து. ததாஸ்துன்னாக்க அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.